Hello friends, welcome to Roja Poonthottam. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜீனியா விதை போட்டது. ஸோ எலி எல்லாத்தையுமே தோண்டிருச்சு. தோண்டி போட்டுட்டு எல்லாமே ஃபுல்லாக டோட்டலாக அவுட் ஆன மாதிரி ஆயிடுச்சு. ஒரே ஒரு செடி மட்டும் நல்லா இருக்குது. இது வந்து பால்சம் நல்லா இருக்குது. இதில் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு, 9 செடிக்கிட்ட முளைச்சிருந்தது. ஸோ வேறு எல்லாமே அப்படியே கட் ஆயிடுச்சு. கட் ஆனதுக்கப்புறம் இப்போ நான் வந்து இந்த தொட்டியில் ரீபாட் பண்ண போகிறேன். ஸோ நான் வந்து திருப்பி ட்ரை பண்ணி பார்ப்போம். வேரெல்லாம் இல்லை, ஆனாலும் செடி கொஞ்சம் முளைச்சிருக்கு இல்லையா, அதை எடுத்து நட்டி வச்சு திருப்பி வளருதா பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணேன். எப்போவுமே நம்ம கொஞ்சம் வளர்ந்த செடி தான் கட்டிங்ஸ் போடுவோம். இது வந்து முளைச்ச செடியையே நான் வந்து கட்டிங்ஸ் போடுற நிலைமை ஆயிடுச்சு. ஸோ இது எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். எதுக்குமே வேறு இல்லை, எல்லாத்தையுமே அப்படியே தோண்டி போட்டிருக்கு. ஸோ 9 செடிக்கிட்ட இருக்குது. ஒன்றே ஒன்று தான் நேராக நிற்கிது. அது பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். மற்ற செடி எல்லாமே அப்படியே சாஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், அந்த சாஞ்ச செடி எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இது ஒன்று மட்டும் தான் மண்ணோட நல்லா இருக்குது, மற்றதுக்கு எதுவுமே வேறு இல்லை. அதுக்கப்புறம் இந்த மண்ணையும் தூக்கி இதில் போட போகிறேன். அரைவாசி தான் நான் மண் போட போகிறேன், திருப்பி எலியை தோண்டாமல் இருக்க. இப்போ நட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ ஓட்டை போட்டு எல்லா செடியும் நட்டி வச்சுட்டேன். நட்டி வச்சுட்டு தண்ணியும் ஊற்றிட்டேன். இது வந்து நடந்தது வந்து சனிக்கிழமை இந்த மாதிரி நான் செடி நட்டி வச்சேன். நம்ம இதுதான் ஜீனியா விதை, இது தான் நான் போட்டேன். இதில் போட்டதில் 9 விதை முளைச்சிருக்கு. மீதியை வந்து நான் வச்சுருக்கேன். எப்போவுமே நான் ஒரு விதை எடுத்தேன்னா ஃபுல் பேக்கெட் போடவே மாட்டேன், கொஞ்சம் நான் எடுத்து வச்சுருப்பேன். ஸோ அந்த மாதிரி எடுத்து வச்சது செடி சரியாக வரல அப்படின்னா நான் வந்து இந்த விதையை போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இது வந்து நான் வந்து சனிக்கிழமை எடுத்த வீடியோ. சனிக்கிழமை இந்த செடியெல்லாம் வச்சுட்டேன் நான். வேர்லாம் இல்லை, ஃபுல்லாக கட்டிங்ஸ் மாதிரி வச்சுருக்கேன். ஒரு செடி மட்டும் தான் வேறு நடுவில் இருக்கு இல்லையா, அது மட்டும் தான் வேரோட உள்ளது. அது மாதிரி செடிக்கு வந்து நம்ம இந்த பாட்டில் மூடியில் தான் ஓட்டை போட்டு தண்ணி ஊற்றணும் இந்த மாதிரி சின்ன செடிங்களுக்கெலாம். ஏன்னா நம்ம அதிகமாக தண்ணி ஊற்றினோன்னா அது செடி வந்து திருப்பி சாயிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இது வந்து தொட்டா சினுங்கி விதையிலேருந்து முளைச்சிருக்கு. ஸோ வெறும் வேஸ்ட்டாக போகிற டம்ளரில் தான், டிஸ்போசபிள் டம்ளரில் தான் அடியில் ஓட்டை போட்டு விதை போட்டேன். இதுவும் நல்லா முளைச்சிருக்கு. இதெல்லாம் சனிக்கிழமை முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து திங்கக்கிழமை காலையில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எல்லாமே கட்டிங்ஸ் மாதிரி தான் வச்சேன். அந்த செடிகள் எல்லாமே வேறு இல்லை இல்லையா. ஸோ இதோட ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இது வந்து இன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோ. செடி சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா அழகாக. நான் வச்சது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ 2 நாளில் நல்லா வளர்ந்துருச்சு. சனிக்கிழமை நான் வச்ச வீடியோ காமிச்சேன், இன்றைக்கி எப்படி இருக்குது பாருங்கள். பால்சமும் நான் வேறு தொட்டியில் வச்சுட்டேன் நான், அதுவும் கொஞ்சம் எடுத்துகிட்டு அப்புறம் இந்த தொட்டியை வந்து ஒரு சின்ன தொட்டி கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே வச்சுட்டேன் நான். கொஞ்சம் எலி வந்து தட்டி விடாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ செடி வளர்க்குறது இப்போலாம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்குது. ஏன்னா எலி வந்து எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கீழே போடுது. ஆசையாக வச்ச கட்டிங்ஸ் எல்லாமே நிறைய வேஸ்ட் பண்ணிருச்சு எலி.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் காய் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? நம்ம செடி வச்சோம் அப்படின்னாவே அது காய் வரணும். ஸோ அதுக்கு ஒரு டிப்ஸ் நான் சொல்கிறேன். நிறைய காற்று எங்கே அடிக்குமோ அந்த இடத்துல நீங்கள் உங்கள் தொட்டியை வைங்க. அதாவது காய் காய்க்கிற செடி உங்களுக்கு நிறைய பூக்கள் பூக்கும், காய்கள் நிறையா வரும். ஏன்னா செல்ஃப் பாலினேஷன்ன்றது அந்த காற்று மூலமாக தான் நடக்கும். அந்த செடி வந்து ஆடிட்டே இருக்கணும் உங்களுக்கு எப்போவுமே. இது வந்து நல்லா பெரிய செடி, சுண்டக்காய் மரமாயிருச்சு. மரமானோடனே காற்று வந்து நல்லா வேகமாக அடிக்கிற இடத்துல நான் வச்சுருக்கேன். இந்த தொட்டி பக்கத்தில் வேறு தொட்டி எதுவுமே கிடையாது, தனியாக இது மட்டும் வச்சுருக்கேன். காற்று நல்லா வேகமாக வருது, பார்த்தாவே தெரியும் பாருங்கள் உங்களுக்கு. அதனால் இதில் காய்கள் நிறையா இருக்குது. அதனால் உங்களுக்கு செடி வந்து நிறைய பிஞ்சுகள் வரணும், காய் வரணும் அப்படின்னா நல்லா அந்த மாதிரி காற்று வர இடத்துல வைங்க. பூக்கள் கீழே உதிர்ந்துராதா அப்படின்னு கேட்காதீங்க. பூக்கள் உதிராத அளவுக்கு நம்ம வந்து உரம் நிறையா கொடுக்கணும். நல்லா ஸ்ட்ராங்கான உரம் கொடுத்தோம் அப்படின்னா பூக்கள் உதிராது, எப்போவுமே உங்களுக்கு காய்கள் இருந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி சுண்டக்காய் வந்து நீங்கள் வாரத்தில் 2 முறை சமைச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கேன்சர்லாம் வராது. எப்போவுமே நம்ம பாகக்காய், சுண்டைக்காய் அந்த மாதிரி துவர்ப்பும் கசப்பு அதிகமாக நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த கேன்சர் பயமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா காரக்குழம்பு வைக்கும்போது கூட நம்ம பறித்து இஞ்சி பூண்டு தட்டுற கல்லில் கொஞ்சம் ரெண்டாக நசுக்கிட்டு அதை குழம்புல சேர்த்து கொதிக்க வச்சுட்டு நம்ம சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும் சுண்டைக்காய். தக்காளியும் இதே மாதிரி நல்லா காற்று வர இடத்துல வைங்க, உங்களுக்கு அதிகமான காய்கள் இருக்கும். தக்காளியும் சீக்கிரமாக காய் பிடிக்கும். இன்னொரு விஷயம் நான் படித்தேன், கொத்தமல்லியிலையும் கருவேப்பிலையிலையும் அதிகப்படியான பூச்சி மருந்து தெளிக்கிறாங்களாம். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கொத்தமல்லி கருவேப்பிலை வாங்கினதுக்கப்புறம் கல் உப்பு போட்டு நல்லா 3-4 தடவை கழுவிட்டு அதை சமையலில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ரோஜா பூந்தோட்டம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.